பசி வந்தால் தாங்கலாம், தாகம் வந்தால் கூட சமாளிக்கலாம். ஆனா கோர்டோபாவின் உடம்பு இப்போ கீழே இறந்து போறத அவன் நண்பனால பார்க்க முடியல. பார்ட் த்ரீ பார்க்கலனா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, முதல்ல அதை பாருங்க. இல்லனா இந்த பகுதி புரியாது. இந்த சீரீஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. சரி, இப்போ கதைக்குள்ள போகலாம். மழை கிடைத்த சில சொட்டுகள் அவர்களுக்கு சிறிது உயிர் கொடுத்தாலும் அடுத்த நாளே கோர்டோபா மீண்டும் மோசமா மாறினான். அவன் சாப்பிட்ட அந்த பறவையின் இறைச்சி அவனுடைய வயிற்றை கெடுத்து வாந்தி, பலவீனம், உடம்பே முழுக்க தளர்ந்து போச்சு. வெயில் கொடூரமா அடிச்சு கொண்டே இருந்தது. தண்ணீர் இல்ல, நிழல் இல்ல. கோர்டோபா மூச்சை எடுப்பதுக்கே கஷ்டப்பட்டான். ஆல்வாரென்கா, நம்ம கரைக்கு போமா? அவன் கேட்டான். ஆனா அவனுடைய கண்களில் கரையில்லாத கடல் தான் இருந்தது. அவன் படகுக்குள் நீர் தேடியான். சில துளியும் இல்லாம ஏமாற்றத்தாலே அழ ஆரம்பிச்சான். சில மணி நேரத்துக்குள் அவன் மாயக்காட்சிகள் பேச ஆரம்பிச்சான். நான் என் குடும்பத்தை பார்த்தேன். அவர்கள் என்ன அழைக்கிறாங்க? பசி, தாகம், வெயில் அவன் மனசையே மாறச் செய்து விட்டது. கோர்டோபா மெதுவா சொன்னான், நான் இனிமேல் முடியாது. அவனுடைய குரலும் உடலும் குலுங்கியது. ஆல்வாரன்கா அவனை பிடிச்சு உட்கார வைத்தாலும் கோர்டோபாவுக்கு உலகமே இருட்டாகிக் கொண்டே இருந்தது. இந்த கடலில் பசி, தாகம் மட்டுமில்ல, உடம்பு சுருங்கும் ஆரம்பமே அவர்களை அதிகமாக பயமுறுத்தியது. ஆல்வாரன்காவின் உள்ளே ஒரே கேள்வி, அவனை நான் காப்பாற்ற முடியுமா? அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் அவர்களுடைய வாழ்க்கையை நரகமாக மாற்றப் போகுது. ஒரு நண்பன் கஷ்டத்துல இருந்தா நீங்க எத்தனை நாள் அவனோட சேர்ந்து போராடுவீங்க? பார்ட் ஐந்துல கோர்டோபாவின் உடல்நிலை இன்னும் மோசமா போகுது. அவன் சொன்ன கடைசி வார்த்தை ஆல்வாரன்காவின் மனசையே நொறுக்க போகுது.